வணக்கம், இது கரு டிவி. நான் உங்கள் கரு ஜேஎஸ் மணிமாறன். கரூர் துயர சம்பவம் நடந்து முடிந்து இன்றுடன் 20 நாட்களுக்கு மேலாகிவிட்டது. மழை விட்டும் தூவானம் அடங்கவில்லை என்று சொல்வார்கள். அதே போல கரூர் சம்பவம் இன்னும் மக்கள் மனதை விட்டு விலகவே இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. விஜய் அவர்கள் ஒரு வித்தியாசமான அரசியலை கையில் எடுப்பார் என்று அனைவரும் ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தும் பல நடுநிலை பத்திரிகையாளர்கள் கூட விஜயுடைய வரவை ரசித்தனர், பாராட்டினர். ஆனால் இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு அந்த நிலைமை தலைகீழாக மாறியிருக்கிறது. விஜய் அவர்கள் மேல் இருந்த நன்மதிப்பு இதன் மூலமாக மாறியிருக்கிறது என்பதே நிதர்சனமான உண்மை. பொதுவாகவே விஜய் அவர்கள் நான் பார்த்த வரைக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்ல கூட அதிகமாக யாரிடம் பேச மாட்டார். அவருடைய காட்சி முடிந்தவுடன் கேரவனுக்கு போய் உட்கார்ந்து விடுவார். ஒரு மூடியான ஒரு டைப்பு தான் விஜய் அவர்கள். கலகலகலன்னு பேசக்கூடிய கேரக்டர் தான் விஜயகாந்த் அவர்கள். அவருடைய காட்சி முடிந்தவுடன் அவர் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து வெளியே போக மாட்டார். மீதி நடிக்கும் நடிகர்கள் எப்படி நடிக்கிறார்கள் என்பதை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருப்பவர் விஜயகாந்த் அவர்கள். ஏனென்றால் விஜய் அவர்கள் தன்னுடைய முன்னோடியாக விஜயகாந்த் அவர்களை சொல்வதனால் ஒரு வித்தியாசத்தை சொல்ல வேண்டியிருக்கிறது. அதே போல அரசியல் களத்திலும் சரி, விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய எதிரி யார் என்பதை தீர்மானித்து விட்டார். திமுக, அதிமுக ஆகிய கட்சிகள் தான் எதிரி என்று தீர்மானித்து விட்டார். அவர் கட்சி ஏன் ஆரம்பித்தார் என்று நமக்கெல்லாம் தெரியும். ஒரு மேம்பாலம் கட்டுவதற்காக அவருடைய கல்யாண மண்டபத்தில் பெரும் பகுதி அரசாங்கத்தால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதை இடித்ததற்கு பிறகுதான் விஜயகாந்த் அவர்கள் அரசியலில் மும்முரமாக இறங்கினார் என்பது நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். திமுக அரசாங்கம் தான் அன்னைக்கு கவர்மெண்ட்ல இருந்தாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் தான். இந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த மேம்பாலம் கட்டுவதற்காக இடம் தேவைப்படுது அப்படின்னு அவருடைய கல்யாண மண்டபத்தை இடிச்சிடறாங்க. இந்த கல்யாண மண்டபத்தை இடிச்சதுக்கு அப்புறம் தான் திமுக என்னும் ஒரு சக்தியை எதிர்த்து தான் இறங்குகிறார். அரசியல் வேறு, நட்பு வேறு என்பதுதான் விஜயகாந்த் எடுத்துக்கொண்ட ஒரு பாயிண்ட். அவர் கட்சி ஆரம்பிக்கிற முன்னாடி எல்லா தலைவர்களையும் போய் சந்திக்கிறார். குறிப்பா தன்னுடைய கல்யாண மண்டபம் இடிக்கப்பட்டதற்கு யார் காரணமோ கலைஞர் கருணாநிதி அவர்களை நேரில் சென்று அவர் ஆசீர்வாதம் வாங்கி கட்சி ஆரம்பிக்கிறார். கலைஞர் அவர்களும் விஜயகாந்த் அவர்களுக்கு வாழ்த்து சொல்கிறார். கலைஞரை ரொம்ப பிடிக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கு. கலைஞர் இறக்கும் பொழுது அவர் தன்னுடைய உடல்நிலை சரி செய்வதற்காக வெளிநாட்டில் இருக்கிறார். வெளிநாட்டிலிருந்து வருகிறார். வந்த உடனே முதல்ல அவர் வீட்டுக்கு கூட போகல, நேரா கலைஞரோட சமாதிக்கு வந்து குழந்தை மாதிரி அழுதார். கலைஞர் மேல் இருக்கும் பாசம் அங்க வெளிப்பட்டது. இப்படி பாசம் வைத்திருந்தாலும் அரசியல் வரும்பொழுது நீங்கள் எதிரி, நட்புன்னு வரும்பொழுது நீங்கள் எனக்கு தலைவர் என்று சொன்னவர் தான் விஜயகாந்த் அவர்கள். ஒரு பகை என்பது இருந்தால் கூட அரசியல் நாகரிகம் கருதி தன்னுடைய முன்னோடியை மதிப்பதும் தன்னுடைய முன்னோடியை தலைவராக ஏற்றுக்கொள்வதும் அப்படிங்கிறது விஜயகாந்தோட பண்பா இருக்கு. ஆனா விஜய் அவர்கள் பண்பு என்ன? உதயநிதி அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் உள்ள கருத்து வேறுபாடால் தான் அவர் கட்சி ஆரம்பிக்கிறார். அவர் எப்படி விஜயகாந்த் மாதிரி போய் கலைஞர் ஆசீர்வாதம் வாங்கின மாதிரி அவர் இன்றைய திமுக தலைவர் மு.க.ஸ்டாலினிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் நம்ம நினைக்கல. குறைந்தபட்ச நாகரிகமாக ஒரு துணை முதல்வர் பிறந்த நாளுக்கு ஒரு வாழ்த்து கூட அவர் சொல்ல மாட்டார். அதே போல துணை முதல்வரும் விஜய் அவர்கள் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டார். விஜய் அவர்களுடைய அணுகுமுறை வேறு, விஜயகாந்தருடைய அணுகுமுறை வேறு. அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னா, யாரிடம் ஆசீர்வாதம் வாங்கி தன்னுடைய கட்சியை ஆரம்பித்தாரோ அதே கலைஞரை மதுரை மாநாட்டில் அவர் விமர்சிக்கிறார். இப்போ விஜய் அவர்களுக்கு பெரிய கூட்டம் வருது, பெரிய கூட்டம் வருதுன்னு மீடியாக்கள் அவரை மிகப்பெரிய சக்தியாக காட்டினாங்க. அதே விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்து ஒரு மாநாடு நடத்துகிறார். அந்த மாநாட்டில் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கூட்டம். விஜயகாந்த் அவர்களே பேசியிருப்பார், பல லட்சம் தொண்டர்கள் நிற்கிறாங்க. இது போக இந்த மாநாட்டு திடலுக்கு வெளியே பல லட்சம் தொண்டர்கள் நிற்கிறாங்க. அப்படி மதுரையை ஸ்தம்பித்து போற அளவுக்கு விஜயகாந்த் அவர்கள் அன்னைக்கு ஒரு மாநாட்டை நடத்தினார். vijay அவர்களுக்கும் அந்த கூட்டம் வந்திருக்கு. விஜயகாந்த் அவர்களுக்கு வந்த அளவுக்கு vijay அவர்களுக்கு கூட்டம் வரல. ஆனால் அதை மிகைப்படுத்தி மீடியாக்கள் அவரை வளர்த்து விடுறாங்க. இது ஏன் வளர்த்து விடுறாங்கிறது நமக்கு இன்னமும் தெரியாத ஒரு புதிராக தான் இருக்கு. இதே விஜயகாந்த் அவர்கள் அந்த மதுரை மாநாட்டில் பேசி முடித்துட்டு சொல்றாரு, தொண்டர்கள் அனைவரும் பத்திரமாக வீடு போய் சேரணும், நீங்க வீடு போய் சேர்ந்துட்டீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் தூங்குவேன் அப்படின்னு சொல்றாரு. உறுப்பினர்கள், பெண் உறுப்பினர்கள் வந்திருக்காங்க, பெண் உறுப்பினர்களை பாதுகாப்பாக அழைத்து செல்ல வேண்டியதும் இளைஞர்களுடைய கடமை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. vijay அவர்கள் நீங்க வந்து பாதுகாப்பா வீட்டுக்கு போய் சேருங்கன்னு சொல்லல. விஜயகாந்த் அவர்கள் காசு பணம் வரும் போவோம் அதெல்லாம் மேட்டர் இல்ல, சாப்பாடு காத்துட்டு இருக்கு, வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா vijay அவர்கள் அந்த மாநாட்டுல தண்ணி தவித்து பாத்ரூம்ல வர தண்ணியெல்லாம் எடுத்து தொண்டர்கள் குடித்து தாகத்தை தணித்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஒரு தண்ணி வசதியாக இருக்கட்டும், ஒரு உணவு வசதியாக இருக்கட்டும், தன்னுடைய தொண்டர்கள் பாதுகாப்பாக போய் சேர வேண்டும் என்ற அக்கறையாக இருக்கட்டும், விஜயகாந்த் இன்னும் ஆளுமையின் கையில் இருந்தது. விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய தொண்டர்களை நல்வழிப்படுத்தி வைத்திருந்தார். vijay அவர்கள் தொண்டர்கள் ஆரம்ப காலத்திலிருந்தே பொது சொத்துக்களை சேதப்படுத்துவது இதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். எந்த வகையிலும் விஜயகாந்த் அவர்களை vijay அவருடன் ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது என்கிற அளவுக்கு தான் இருக்கு. தலைவருக்கான அனைத்து பண்புகளும் கொண்ட விஜயகாந்த் அவர்களே தான் மட்டும்தான் ஜெயித்தார், மற்றவர்களெல்லாம் தோல்வியை தழுவினார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. முதல் தேர்தலில் 6, 8, 10, 11% வரைக்கும் போயிட்டு பின்னர் எதுவுமே இல்லாம பின்தங்கி வந்த கதையும் தெரியும். இன்னைக்கு தேமுதிக எந்த நிலைமையில இருக்குங்கிற கதையும் நமக்கு தெரியும். இங்கே ஒரு முதல்வருக்கு கூடாத கூட்டம், ஒரு பிரதமருக்கு கூடாத கூட்டம், துணை முதல்வருக்கு கூடாத கூட்டம் vijay அவர்களுக்கு தன்னெழுச்சியாக கூடுகிறது. எந்த வகையிலும் நம்ம வந்து குறைத்து மதிப்பிட முடியாது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க கவனத்தில் எடுத்துக்கணும். தன்னெழுச்சியாக வரும் அந்த தொண்டர்களை அவர் நல்வழிப்படுத்த தவறிவிட்டார். ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் தனது தொண்டர்களை கட்டுக்கோப்பாக வைத்திருந்தார். அவர்கள் வீடு போய் சேரும் வரைக்கும் அவர்களை பற்றி கவலைப்பட்டார். ஆனால் vijay அவர்கள் என்ன செய்யறாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மாநாடு நடத்துறப்பே ஒரு 5 பேர் இறந்துட்டாங்க. அவர் ரசிகர்கள் வரும் வழியிலேயே ஒரு பைக்கில் இருந்து ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க, 2 பேர் இறந்துட்டாங்க. இத்தனை நபர்களுக்கு ஒருத்தருக்கு கூட அவர் வந்து ஒரு ஆறுதல் சொல்லல, அவங்களுக்கு எந்தவித நிவாரணமும் கொடுக்கல அப்படிங்கிறது தான் இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இத்தனை தன்னெழுச்சியாக உங்களுக்கு ஒரு கூட்டம் கூடுது, அந்த கூட்டத்தை நீங்க என்ன பண்ணணும்னா நல்வழிப்படுத்துங்கன்னு சொல்றேன், வேற ஒண்ணுமே இல்லை. vijay அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்று எந்த வகையிலும் சொல்லல. திமுக அதிமுக திராவிட கட்சிகளுக்கு எதிராக ஒரு சக்தி வேணும், அது பிஜேபியாக இருந்து விடக்கூடாது, அது vijay அவர்களாக இருக்கட்டும் அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். இப்பயும் ஒன்றும் குறைஞ்சு போல. பிரச்சாரத்துக்கு வருவதற்கு முன்பாக தன்னுடைய தொண்டர்களை அழைத்து ஒரு மீட்டிங் போட்டு அந்த மீட்டிங்ல தொண்டர்களை வழி நடத்த வேண்டும். கரண்ட் கம்பியில ஏறுறது, மரத்து மேல ஏறி நிக்கிறது, அடுத்தவன் கூரையில இறங்கி இருக்கிறது, பொது சொத்தை சேதப்படுத்துறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. நாம வந்து மாற்று அரசியலை செய்ய வந்திருக்கிறோம், நாம வந்து இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அவர்களை நல்வழிப்படுத்தி அறவழியில் அழைத்து சென்று தேர்தலில் நின்றால் vijay அவர்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த வெற்றி வருவதற்கு அவர் என்ன போராடி இருக்கிறார் என்பது ஒன்று விஷயம் இருக்கு. இன்னமும் பேப்பரை வச்சே படிச்சிருக்க. முதல் மாநாட்டில் படிச்சாரு தப்பு இல்லை, ரெண்டாவது மாநாட்டில் படிச்சாரு தப்பு இல்லை, ஒரு பொது பிரச்சனையை பேசுவதற்கு கூட தான் எழுதி வைத்திருக்கும் பேப்பரை பார்த்து பார்த்து படிக்கிறதுங்கிறது ரொம்ப தவறா இருக்கு. ஒரு தலைவரை பத்தி பேசுறீங்க, எது தவறு இருக்கக்கூடாதுங்கிறக்க ஒரு ஹிண்ட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஒரு பொது பிரச்சனை, மதுரையில மிகப்பெரிய ஊழல், ஒரு 200 கோடிக்கு மேலான ஊழல் நடந்திருக்கிறது. அந்த ஊழலை பத்தி எந்த கட்சியும் பேசவில்லை. அப்ப அது மாதிரி விஷயங்களை கையில எடுத்து ஃப்ளோவா பேசலாமே. தன்னை எறியாமல் பேசுவதுதான் உணர்வு. ஒரு பொது பிரச்சனை பேசும்பொழுது அது பேப்பரை படிக்காம பேசுங்க. அதில் 1000 விமர்சனங்கள் வரும், தவறுகள் வரும். அதெல்லாம் திருத்தி கொண்டு ஒரு தலைவன் வளர்வதுதான் உண்மையான வளர்ச்சி. நீங்க cinema வில நடனத்துல ஒரே டேக்ல எடுத்துருவீங்க, நான் பார்த்திருக்கேன், கண் முன்னாடி பார்த்திருக்கேன், எனக்கு தெரியும். அதே மாதிரி வசனங்கள்ல சில இடங்கள்ல இயக்குனர் சொல்வதை விட நீங்கள் அதை மிகைப்படுத்தி செய்வதும் உண்டு, அதையும் நாங்க பார்த்திருக்கோம். அப்போ அதே போலதான் மதுரைக்கு போறோமா, மாநகராட்சியில 200 கோடி ஊழல் நடந்திருக்கு, இந்த ஊழல் யாரால் நிகழ்த்தப்பட்டது அப்படி சின்ன விஷயத்தை கணிச்சு சேர்த்துக்கிட்டு அதுல உங்களோட உள்ளுணர்வு ஒன்று இருக்குல்ல, அந்த உள்ளுணர்வை நீங்க கொட்டினாலே போதும். அரசியலில் முழு கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். தொண்டர்களை நீங்கள் அரசியலுக்கு அறப்படுத்த வேண்டும். அரசியல் என்றால் என்னவென்று அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். மிகப்பெரிய மீடியா பேசிட்டு இருக்கிறாங்க. பேசிட்டு இருக்கும்போது அந்த மிகப்பெரிய மீடியாவுடைய ரிப்போர்ட்டர்ல மேல உங்களோட கட்சி துண்டை போட்டு ரசிகர்கள் மிக கேவலமாக நடனம் ஆடுகிறார்கள். இதை பத்தி நீங்க எந்த இடத்துலையுமே, எந்த ரோட் ஷோல இருக்கட்டும், மாநாட்டில் இருக்கட்டும், எங்கேயுமே அறநெறிப்படுத்த தவறிவிட்டீர்கள். அதான் உண்மை. உங்களுடைய ரசிகர் மன்றம் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் கையில் இருந்த வரைக்கும் அவ்வளவு கிளீனா நடக்கும், நீட்டா நடக்கும். அது எந்த வித பிரச்சனையுமே இருக்காது. ஒரு ரசிகர் ஷோவா இருக்கட்டும், ஆடியோ ரிலீஸா இருக்கட்டும், இது மாதிரி எந்த ஃபங்க்ஷன்லையுமே ஒரு அராஜகம் நடக்காது. நீங்க பேசினா கைத்தட்டி இருக்காங்க, ஆறாவரம் செஞ்சிருக்காங்க, மிகப்பெரிய அளவில் கத்தி கூச்சலிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சீட்டை கூட அவங்க கிழிச்சதில்லை, உடைச்சதில்லை. அது அவ்வளோ நீட்டா நடக்கும் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் இருக்க வரைக்கும். புஸ்ஸி ஆனந்த் கையில் அந்த பொறுப்பு சென்றதோ, ரோகிணி தேட்டர்ல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு பொருட்சேதத்தை உண்டாக்கியிருக்காங்க விஜய் ரசிகர்கள். திருச்சியில அந்த ரோட் ஷோ பண்ணும்போது மரக்கடை பகுதியில அந்த மரக்கடையில இருந்த அத்தனை பொருட்களையும் உடைத்திருக்கிறாங்க. இப்போ கரூர்ல கூட அந்த மரத்தை உடைச்சிட்டு கீழே விழுந்தாங்க, ஒரு வீட்டு மேல ஏறி நின்னாங்க. நாகப்பட்டினத்துல அதே மாதிரி தான் ஒரு கோயில் மேல ஏறி நின்னாங்க, ஒரு அரசாங்க அலுவலகத்து மேல ஏறி நின்னாங்க. நீங்க சொன்னாலும் கட்டுப்படுறது இல்லை, உங்க நிர்வாகிகள் சொன்னாலும் கட்டுப்படுறது இல்லை. எப்போ புஸ்ஸி ஆனந்த் கையில் இந்த விஷயங்கள் போனதோ பொது சொத்துக்களை சேதப்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் சரியில்லை என்பதுதான் உண்மை. இப்போ ஆதவர்ஜனாக இருக்கட்டும், அல்லது புஸ்ஸி ஆனந்தாக இருக்கட்டும், நிர்மல்குமாராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் அரசியலில் கற்றுக்குட்டி அவங்களே ஒரு இடத்துல சொல்றாரு, அவரே சொல்றாரு, நாங்கள் இப்போதான் அரசியலுக்கு வந்திருக்கோம், எங்களுக்கு சில பிரச்சனைகள் தெரியாது, இதை வழிநடத்த தெரியாது, அதனால தான் நாங்கள் 16 நாள் அமைதியாக இருந்தோம்னு சொல்லி ஆதவர்ஜுனா அவர்களே சொல்கிறார். அப்போ இவர்கள் எல்லாம் அரசியல் கற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை. ஆதவர்ஜுனா எங்க இருந்தாரு? திமுக இருந்தாரு. திமுக பதவி கிடைக்கலன்னு உடனே அப்படியே நேராக வந்து விசிகால போனாரு. விசிகால இருந்து எம்பி பதவி கேட்டாரு. விசிகால எம்பி பதவி கொடுக்கல, அதனால அங்கிருந்து உங்கள்ட்ட தவெக கட்சிக்கு வந்தாரு. அப்போ இவர் எங்கேயுமே அரசியலை கத்துக்காமையே வந்துட்டார். ஏன் இவர் அரசியலுக்குள்ள வந்தாரு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா நம்ம நினைக்க வேண்டியிருக்கு. அவரு தன்னுடைய மாமனார் நடத்தும் லாட்டரி சீட்டு பிசினஸை பாதுகாத்துக் கொள்வதற்கு அரசியல் வந்திருக்காரு. அதான் உண்மை. அது திமுக அரசாக இருக்கட்டும், இல்லது அல்லது அதிமுக அரசாங்கம் இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒரு சரி கட்டி அந்த பிஸ்னஸை பாதுகாப்பதற்காக வந்தவர் தான் ஆதவ் அர்ஜுனா. அவருக்கு பெரிய அரசியல் பின்புலம்லாம் கிடையாது, அவர் அரசியல் தெரியாது. அவர் வந்து பேஸ்கெட் பால் விளையாடுறதுக்கு கோச்சிங் கொடுக்குற ஒருத்தர். இப்போ கூட இந்த துக்க சம்பவத்தில் கூட பேஸ்கெட் பால் விளையாண்டு வந்தவர் தான். அதனால் அவர்களுக்கு அரசியல் அனுபவம் இல்லை, அவர்களுக்கு அரசியல் முதிர்வு இல்லை. அப்போ அரசியல் முதிர்ந்த ஒருவரை நீங்கள் வந்து உங்களுக்கு குருவாக வைத்துக்கணும். அந்த குரு உங்கள் அப்பாவாக கூட இருக்கலாம். ஏன்னா சாதாரண விஜயா இருந்த உங்களை ஒரு இளைய தளபதி விஜயாக்கி, ஒரு சூப்பர் ஸ்டார் விஜயாக்கி இன்னைக்கு நாட்டு மக்களுக்கு முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவித்து இன்று அரசியலில் இறங்கியிருக்க ஒரு விஜயை ஆரம்ப காலத்திலிருந்து தட்டி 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 அவரை தங்கமாக செதுக்கியவர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள். அவரை உங்கள் வழிகாட்டியாக வைத்துக்கொண்டு, அவரை ஒரு அரசியல் குருவாக வைத்துக்கொண்டு உங்கள் அரசியல் நகர்வை நீங்கள் நடத்தினால் உங்களுடைய அரசியல் எதிர்காலம் மிக பிரகாசமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் அப்பா கூட ஒரு மேடையில் என்ன சொல்றாரு பாருங்க, எனக்கு அண்ணாவை பிடிக்கும், எம்ஜிஆரை பிடிக்கும், ஜெயலலிதாவை பிடிக்கும், கலைஞர் அவர்களை பிடிக்கும், மிக பிடிக்கும், அவருக்காக நான் வந்து ஒரு பேப்பரில் விளம்பரமே கொடுத்தேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு என்னதான் எதிர்கட்சியாக இருந்தாலும் தன்னுடைய ஆரம்ப காலத்தில் எங்கிருந்து வளர்ந்தோம் என்பதை மறக்காமல் இருப்பவர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள். இதே போல ஒரு அனுபவம் வாய்ந்த ஒருத்தர் ஆகலைன்னா அவர் ஆகலைன்னு தப்பா பேசாம அப்பையும் கூட விட்டு கொடுக்காம விஜயகாந்த் அவர்கள் எப்படி பேசினாரோ கலைஞர் அவர்களை அதே போல எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களும் பேசுகிறார். இதுதான் அரசியல் நாகரிகம். அரசியல் என்பது எதிர் அரசியலாக இருக்க வேண்டும், ஆனால் அரசியலுக்கு வெளியே நட்பாக இருக்க வேண்டும். இதுதான் எம்ஜிஆர் கலைஞர் காலத்திலிருந்தே இதான் நடக்குது. இந்த அரசியலை விஜய் அவர்கள் என்று செய்கிறாரோ அன்றுதான் ஒரு கட்சியின் தலைவனாக, ஒரு தொண்டர்களின் தலைவனாக, முதல்வர் வேட்பாளருக்கு போட்டியிடும் ஒரு வேட்பாளராக அவர் ஏற்றுக்கொள்ளப்படுவார். ஆகையால் பண்புகளை நீங்களும் வளர்த்து கொள்ள வேண்டும், உங்கள் தொண்டர்களும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததால் நாம் அறிவுரை சொல்கிறோம். இதுவரைக்கும் அவர் cinema வில் நடித்திருக்கார், நம்ம எந்த அறிவுரையும் சொல்லலை, அவர் எதிர்த்து எந்த வீடியோவும் போடல, அவரை பற்றி பேசவில்லை. ஆனால் அரசியலுக்கு வந்தால் அவர் எல்லோருக்கும் பொதுவானவர். அவரை விமர்சிப்பதற்கான தகுதி அனைவருக்கும் இருக்கிறது. இங்கே கீழே பதிவிடுற தவெக தொண்டர்கள் அநாகரிகமாக உங்கள் பதிவுகள் இடாமல் நாகரிகமாக விடுங்கள். உங்களுக்கான பதில் நாகரிகமாக நாங்களும் அளிக்க காத்திருக்கிறோம். நீங்கள் அநாகரிகமாக அளித்தால் கேள்விக்கு பதில் அளிக்க நாங்கள் தயாராக இருக்க மாட்டோம். உங்கள் அநாகரிகத்தை குறைத்து கொண்டு நாகரிகத்தை வளர்த்து கொண்டு உங்கள் தலைவரை முதல்வராக ஆக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் செல்லுங்கள். பதில் விமர்சனம் செய்யுங்கள், ஆனால் தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்யாதீர்கள் என்பதை கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.